ஒருவேளை சிலருக்கு ஜாதகமே இல்லை. அப்போ அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா பிறந்த நேரம் தெரியாது, இடம் தெரியாது, இதெல்லாம் சரியா தெரியாதப்போ அவங்க ஜாதகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
அதை வந்து நாங்கள் நஷ்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஜோதிஷத்தில்.
ம். இப்போ எல்லா பிரச்சனைக்குமே போயிட்டு நம்ம ஜோதிடரை அணுகிறது அப்படிங்கிறது அது சரியா? இல்ல இதுக்கு மட்டும் இந்தந்த நேரங்கள்ல வந்து பார்த்தா போதும் அப்படிங்கிறது சரியா?
ஜோசியர்கள் வந்து கார்மிக் டிசார்டர்ஸ் அண்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
ஜோசியம் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் நடக்க போகிறது நடக்கும், அப்போ ஏன் பார்க்கணும்?
நடக்க தான் போகுது.
திருப்பி அதே கொஷின் தான்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக கலந்துரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு Kannan iyar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எல்லா பிரச்சனைக்கும் வந்து நம்ம முதல்ல ஜாதகம் பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு இயல்பா தோன்றுது. ஆனா எனக்கு வந்து சமீபத்துல ஒரு தோன்றின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சிலருக்கு ஜாதகமே இல்லை. ஏன்னா என்னுடைய நட்பு வட்டாரங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு அந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. அப்போ அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா பிறந்த நேரம் தெரியாது, இடம் தெரியாது, இதெல்லாம் சரியா தெரியாதப்போ அவங்க ஜாதகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
ஜாதகம் பிறந்த ஜாதகம் இல்லை, அதை வந்து நாங்கள் நஷ்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ஜோதிஷத்தில்.
ம்.
நஷ்ட ஜாதகம்னா தொலைந்து போன ஜாதகம், நஷ்டமாயிடுச்சு, அவங்ககிட்ட ஜாதகம் கிடையாது.
ம். கிடையாது.
அப்போது அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும்.
ம். ம்.
சரி, ஒரு 18-20 இயர்ஸ் இருக்குன்னா அவங்க எப்போ காலேஜ் முடித்தாங்க, அவர் எப்போ ஸ்கூல் முடித்தாங்க, மைல் ஸ்டோன் இந்த லைஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து பார்த்துட்டு அது எந்தெந்த பீரியடில் அப்படின்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுப்போம்.
ம். ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து அப்போ ஒரு பிரஷ்னம்னு ஒன்று போடுவோம்.
ஓகே.
அந்த பிரஷ்னத்தை போட்டுட்டு அதில் ஒரு கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி இந்த டைமுக்கு இது கரெக்டாக ஒத்து வருதா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட அக்யூரேட்டாக அவங்களோட ஜாதகத்தை நம்மளால் கணிக்க முடியும், நிச்சயமாக பண்ண முடியும்.
ம். ஓகே.
ஒன்ஸ் அவங்களோட ஜனன ஜாதகத்தை கணிச்சதுக்கப்புறம் தென் நம்ம ரெகுலராக பார்க்குற மாதிரியாக ஜாதகம் பார்க்கலாம், ஓகே.
ஏற்பாடு பண்ண முடியும் அதுக்காக. ஓகே. இப்போ எல்லா பிரச்சனைக்குமே போயிட்டு நம்ம ஜோதிடரை அணுகிறது அப்படிங்கிறது அது சரியா? இல்ல இதுக்கு மட்டும் இந்தந்த நேரங்கள்ல வந்து பார்த்தா போதும் அப்படிங்கிறது சரியா?
ஒரு டாக்டர் எப்போ போய் பார்ப்பீங்க?
உடம்பு சரியில்லைன்னா. ஆ, கரெக்ட்.
கரெக்ட். அவங்க ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்தை பார்க்குற ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கரெக்டாக?
ஆ.
ஜோசியர்கள் வந்து கார்மிக் டிசார்டர்ஸ் அண்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
கர்மாவை பேஸ் பண்ணி தான் இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் உற்பத்தி ஆகுது, பிறக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு.
ம்.
அப்போது ஒரு டாக்டரை உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ இருக்கிற கான்செப்ட் என்னென்னா வெல்னஸ் கான்செப்ட்.
ம்.
அப்படின்னா என்ன, எனக்கு எல்லாம் இயர்லி ஆனுவல் செக்கப் பண்ணுற மாதிரி, எனக்கு இந்த வருஷம் எப்படி போக போகுது, என்னோடய உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு போய் செக் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரியும் வருஷ வருஷம் வருஷ பலன்னு ஒன்று கணக்கு இருக்குது.
ஓகே.
அவங்கள பிறந்த தேதி, அந்த திதி பேஸ் பண்ணி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது.
ம். ம்.
நம்ம பொதுவாக சொல்கிற மாதிரி 2026 எப்படி இருக்கும் அப்படின்லாம் இல்லை.
ஓகே.
அவங்களோட பிறந்த டேட்டாவை பேஸ் பண்ணி அந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறது நல்லது.
ம்.
சரி, எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு உங்கள் அடுத்த கொஷின் நீங்கள் கேட்க போகிறீங்கிறது எனக்கு தெரியும்.
ஆ. ஆ.
எதுக்கு பார்க்கணும்? நம்ம ஒரு வண்டியில் போயிட்டுருக்கோம், ஒரு சைன் போர்டு இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது அப்படின்னு ஒரு காஷன் இருக்கிறப்போ உங்கள் ஸ்பீடை குறைச்சிக்கிறீங்க இல்லையா?
ம். ம்.
ஸ்பீடு குறைக்காட்டினாலும் வண்டி போகும், ஆனால் கொஞ்சம் பம்போட போகும்.
ம்.
அதே மாதிரி தான் ஒரு பர்டிகுலர் பீரியடில் இவர் ஸ்பீடாக போகலாம், 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம், இல்லை இங்கே 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத காமிக்கிற ஒரு விஷயந்தான் இந்த வருஷ பலனை பார்க்குறது.
ஓகே. ஓகே.
அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ஆக்டிவிட்டீஸை பிளான் பண்ணிக்கலாம்.
மாத்திக்கிறது. ஓகே.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
இதில் வந்து இது இன்னொன்று நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்.
ம்.
ஜோசியம் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் நடக்க போகிறது நடக்கும்.
நடக்க தான் போகுது.
அப்போ ஏன் பார்க்கணும்? திருப்பி அதே கொஷின் தான். அதுக்கு பதில் தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
ஓகே. ஒரு ப்ரிகாஷன் மாரி என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
இப்போ மழை வரப்போகுது இன்றைக்கி அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட்டில் சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ம். என்னென்ன பொருள் தேவையோ வாங்கி வைக்கிறது. வேலை எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறது.
ஒன்று வாங்கி வைக்க போகிறோம், இல்லைன்னா வெளியில் போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் என்ன பண்ண போகிறோம்?
ம்.
ரெயின் கோட் எடுத்துகிட்டு போக போகிறோம், இல்லை அம்ப்ரெல்லாவை எடுத்துகிட்டு போக போகிறோம், இல்லை ட்ராவல் அவாய்ட் பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் ஒரு மனிதன் ஜோசியத்தை ஆனுவல் ஹெல்த் செக் பண்ணுற மாதிரி பண்ணுறது நல்லது.
ஓகே. ஜோதிடம் எந்த அளவுக்கு துல்லியமானது?
ஓகே, ஜோதிடம் எந்த அளவுக்கு துல்லியமானது? நான் ஒரு உதாரணம் இந்த இடத்துல சொல்லணும்.
ம்.
உதாரணம் இல்லை, அது உண்மையிலுமே நடந்த ஒரு விஷயம்.
ஓகே.
கேரளாவில் ஒரு பிரபலமான ஜோதிடர்னு சொல்ல முடியாது, பட் மிகுந்த மிகுந்த அறிவாளி.
ஓகே.
அவர் தனக்கு கல்யாணம் ஆற அன்னைக்கு, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் கிட்ட 3 கவர் கொடுக்குறாரு.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தோன்னே ஃபஸ்ட்டு கவரை பிரிச்சுப்பார் அப்படிங்கிறார்.
ஓகே.
அந்த அம்மா ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தோன்னே பிரித்து பார்க்குறாங்க.
ம்.
அன்றைக்கி என்ன நட்சத்திரம், திதி, யோகம் எல்லாமே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எல்லாம் எழுதி வச்சுருக்கார். அந்த கவரில் இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது கவர், ரெண்டாவது குழந்தை எல்லாம் பர்ஃபெக்ட்.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ இதுதான் எக்ஸாம்பிள் ஃபார் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். So it depends. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நமக்கு கிடைச்ச டேட்டா, நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ண நமக்கு இருக்கிற ஸ்கில்லு, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அக்யூரசி லெவல் வரும்.
ஓகே. ஆ.
அவ்வளோதான்.
ஜோதிடம் ரீதியா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஐயங்கள், கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கு வந்து நிறைய தகவல்கள குடுத்திருக்கீங்க. இந்த ஒரு நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா.